அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் அருளி செய்த திருமந்திரத்திலே நான்காம் தந்திரத்திலே அமைந்த ஞானப்பாடல்களை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். தேகம் என்பது ஒரு அக்னி குண்டம். அந்த குண்டத்திலே எழுப்பப்படக்கூடிய நெருப்பை கொண்டு இந்த உலகத்தை ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும் என்று திருமூலர் சொல்லியிருந்த கருத்துக்களை கடந்த பதிவிலே பார்த்தோம். மேலும் ஜீவசக்தியாகிய வாயு என்னையெல்லாம் நமக்கு அதிசயங்களை நிகழ்த்தி காட்டுகிறது என்பதை இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய பதிவுகளிலும் திருமூலநாயனார் விவரிப்பதை பார்க்க முடிகிறது. இடம் கொண்ட பாதம் எழிற்சுடர் ஏக, நடம் கொண்ட பாதங்கள் நன்னீர் அதற்கு, சகம் கொண்ட கையிரண்டு ஆறும் தழைப்ப, முகம் கொண்ட செஞ்சுடர் முக்கண்ணனார்க்கே. எம்பெருமான் ஈசன் ஏகஜோதியாக, அசையாத ஜோதியாக நிலைத்தபடியாக இருக்கிறார். எம்பெருமான் ஈசன் தன்னுடைய நிலையிலிருந்து சற்று கீழே இறங்கி வரும்போது பலவிதமான சிருஷ்டிகள் நிகழ்ந்து விடுகின்றன. எம்பெருமான் ஈசனுடைய திருவடிகளிலே இருந்து நன்னீராக நல்ல தண்ணீர் என்பது வெளிப்பட்டு வருகிறது. இதை கங்கை என்றும் சொல்லுவார்கள். இந்த உலகம் தண்ணீர் என்கிற ஒன்றை கொண்டு மாத்திரமே ஜீவித்திருக்கிறது. ஆறு ஆதாரங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய இரண்டு நிலைகள் உடலிலே இருக்கின்றன. கீழ் ஆறு ஆதாரங்கள், மேல் ஆறு ஆதாரங்கள் என்பவை. உடலின் குறுக்காக முதுகுத்தண்டு வடத்திலே ஆறு ஆதாரங்கள் அமைந்திருக்கின்றன. இவை கீழ் ஆறு ஆதாரங்கள். சிரத்தின் உள்ளே மனத்தின் போக்கிலே ஆறு நிலைகள் ஏற்படுகின்றன. இவை மேல் ஆறு ஆதாரங்கள். இந்த இரண்டு வகையான ஆதாரங்களும் எப்போதும் இயங்கியபடியாகவே இருக்கின்றன. செஞ்சுடராக இருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசன் முக்கண்ணன் என்று அழைக்கப்படுவதன் காரணம் சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை என்று அழைக்கப்பட்ட இந்த மூன்று சுடர்களை ஜீவன் தாங்கியிருப்பதன் காரணமாகவே. ஜீவனும் சிவனும் ஒன்றே, வேறு வேறு அல்ல என்பதை சித்தர் பெருமக்களுடைய திருப்பாடல் வாயிலாக நாம் நன்கு அறிந்திருக்கிறோம். இடம் கொண்ட பாதம் சந்திரகலை. இந்த சந்திரகலையை சரியாக பயன்படுத்தும் போது சகம் கொண்ட கையிரண்டு ஆறும் தழைக்கும், முகங்கொண்ட செஞ்சுடர் மேலும் பெருகும் என்று குறிப்பிடுகிறார். சந்திரகலையை பயன்படுத்துவதில்தான் யோக வெற்றி இருக்கிறது என்பதே இதன் ஆழ்ந்த பொருளாகிறது.
முக்கணன் தானே முச்சுடர் ஆனவன், அக்கணன் தானே அகிலம் உண்டவன், திக்கணனாகி திகையெட்டும் கண்டவன், எக்கணன் தானுக்கும் எந்தை பிரானே. நீங்கள் எப்படி பார்த்தாலும் ஜீவனுக்கு அப்பாற்பட்டு இந்த உலகிலே வேறு எதுவுமே இல்லை. முக்கண்ணன் சந்திரகலை சூரியகலை சுழுமுனை என்கிற மூன்று சுடர்களை கொண்டிருக்கக்கூடிய ஜீவன், அந்த ஜீவன் தான் மூன்று சுடர்களாக மாறியிருக்கிறது. அந்த மூன்று சுடர்களையும் குறிக்கும் விதமாகவே முக்கண்ணன் என்று ஈசன் வர்ணிக்கப்படுகிறார். அவர்தான் இந்த அகிலம் முழுவதையும் உருவாக்கினார், காப்பாற்றினார், அழித்தார். எம்பெருமான் ஈசனால் மட்டுமே இதையெல்லாம் சாதிக்க முடியும். ஜீவன் தான் சலனப்பட்டு கீழே இறங்கி வந்து ஜீவசக்தியாகிய வாயுவாக மாறி மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற நான்காக சலிக்கும் போது இந்த உலகத்தை சிருஷ்டி செய்கிறது. ஜீவன் மறுபடியும் சிவமாகிய நிலைப்பாட்டிற்கு மாறும்போது இவை ஏதும் இல்லாத ஆகிறது. ஜீவன் நிலைத்திருக்கும் போது சிவன் என்றும், ஜீவன் சலித்திருக்கும் போது சக்தி என்றும் மாறுகிறது. அந்த சக்தியைத்தான் ஜீவசக்தியாகிய வாயு என்றும், மனோன்மணித்தாய் என்றும், வாழைத்தாய் என்றும், குண்டலித்தாய் என்றும் பலவிதமாக சித்தர்கள் வர்ணித்தார்கள். எட்டு திசைகளிலும் எம்பெருமான் ஈசனாக இருக்கக்கூடிய சிவனுடைய, அதாவது சீவனுடைய ஆற்றல் வெளிப்பட்டு வந்தபோது இந்த உலகம் வெளிப்பட்டது. ஜீவசக்தியாகிய வாயு மறுபடியும் ஜீவனிலே சென்று ஒடுக்கம் பெற்ற போது இவையெல்லாம் இல்லாதாகின்றன. வார்த்தைகள் பலவானாலும் கருத்து ஒன்றேதான். எந்தை பிரானுக்கு இரு மூன்று வட்டமாய் தந்தை தன் முன்னே சண்முகம் தோன்றலால் கந்தன் சுவாமி கலந்து அங்கு இருந்தலான் மைந்தன் இவன் என்று மாட்டிக்கொள்ளீரே. எம்பெருமான் ஈசனுடைய புத்திரர்கள் இரண்டு பேர் என்று புராணங்கள் சொல்கின்றன. ஒருவர் கணபதி, மற்றவர் சுப்பிரமணியன் என்கிற கந்தன். சண்முகம் என்றும் அவரை சொல்லுவார்கள். சண்முகம் என்றால் ஆறு முகத்தை கொண்டவர் என்று பொருள். இரு மூன்று நிலைகளிலே இந்த சண்முகம் தோன்றியிருக்கிறது. இந்த ஆறு என்பது ஆறு முகங்களை குறிக்கிறது. இந்த ஆறு முகங்கள் ஆறு ஆதாரங்களையும் குறிக்கின்றன. சிவம் என்பது நிலைத்த சக்தியாக இருக்கும் போது இது எதுவுமே இல்லை. சிவம் சலித்து சலனப்பட்டு கீழே இறங்கி வந்த போது ஆறு ஆதாரங்களாக சுழலும் போது ஆறு வட்டங்களாக, இரு மூன்று வட்டங்களாக மாறுகின்றன. உடலாக இறங்கி இந்த உலகிலே இயங்கும் போது அது சிவனுக்கு பிள்ளை என்பதாக குறிக்கப்படுகிறது. உண்மையை சொல்வதென்றால் எம்பெருமான் ஈசன் நிலைத்த சக்தியாக இருக்கும்போது அந்த சக்தியின் இணையான இயங்கு மையங்கள் ஆறு ஆதாரங்கள் என்றாகின்றன.
சிவனின் தத்துவத்தால் தான் இந்த ஆறு ஆதாரங்களும் இயங்குகின்றன. இந்த ஆறு ஆதாரங்களுக்குத்தான் ஆறுமுகன் என்று பெயர் கொடுத்திருக்கிறார்கள். அப்படி பார்க்கும்போது சிவம்தான் தன்னுடைய ஆற்றலை ஆறு இடங்களிலே சுழல விட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே அந்த ஆறு ஸ்தானங்கள் சிவ தத்துவத்திலே தான் இயங்குகின்றன. அதற்கு தேவையான ஆற்றல் சிவத்திடமிருந்து தான் வருகிறது. அதாவது ஜீவனிலிருந்து தான் வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாகிய வாயு சந்திரகலை சூரியகலை என்கிற இரண்டாக பிரிந்து ஆண் பெண் தத்துவமாக மாறி ஒன்றாக கலந்து ஆறு குழந்தைகளை பெற்றெடுக்கிறது. அந்த ஆறு குழந்தைகளும் தான் ஆறு ஆதாரங்கள் என்றாகின்றன. அந்த ஆறு குழந்தைகளையும் ஆறு முகமாக இணைத்து ஒரு உருவமாக மாற்றி அதற்கு சுப்பிரமணியர், கந்தன், சண்முகன் என்றெல்லாம் பெயர் கொடுத்தார்கள். இப்போது சிவம் வேறு, சுப்பிரமணியர் வேறு அல்லது சண்முகம் வேறு இல்லை என்பது நமக்கு நன்றாக விளங்கி இருக்கிறது. எம்பெருமான் ஈசன் தான் சுப்பிரமணியர், சுப்பிரமணியன் தான் ஈசன். இதிலே பேதம் பார்க்க வேண்டிய அவசியமில்லை என்பது நமக்கு இங்கே தெளிவாக விளங்குகிறது. உண்மையின் தத்துவம் இப்படித்தான் இருக்கிறது. இதை குறிக்கும் விதமாகவே சுப்பிரமணியருக்கு ஆறு படைவீடுகளை சிறப்பானதாக சொல்லி ஆலயங்களை உருவாக்கினார்கள். இந்த ஆறு படைவீடுகளும் ஆறு ஆதாரங்களை குறிக்கின்றன. தேகத்திற்குள்ளே இருக்கக்கூடிய தெய்வ தத்துவத்தை புறத்திலே அடையாளமாக காட்டியவைதான் ஆலயங்கள். அதன் தத்துவத்தை புரிந்து கொண்டு விட்டால் புறத்திலே தேட வேண்டியதில்லை, அகத்திலேயே அதை கண்டு கொண்டு விடலாம் என்பதே திருமூலருடைய தீர்ப்பாக இருக்கிறது. மாட்டிய குண்டத்தின் உள் எழு வேதத்துள் ஆட்டிய கால் ஒன்றும் இரண்டாய் அளந்திடும், வாட்டிய கையிரண்டு ஒன்று பதைத்தேழ நாட்டும் சுரர் இவர் நல் ஒளி தானே. குண்டம் என்று அழைக்கப்படுவது சிரசாகிய ஆகாய வழியிலே இருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசனாகிய சிவனாகிய ஜீவனின் நிலையை குறிக்கிறது. அதிலிருந்து ஒன்று இரண்டு என்று அது பிரிகிறது. அது ஆட்டிய கால். வேதம் என்பது ஜீவனை அறிவிக்கக்கூடிய தத்துவம். கால் ஒன்றாக இரண்டாக விரிகிறது. அதாவது ஜீவசக்தியாகிய வாயு என்று வந்து அது சந்திரகலை சூரியகலை என்கிற இரண்டாக பிரிகிறது. அதன் பிறகு அந்த இரண்டும் எழுபத்தி ஈராயிரம் நாடிகளாக விரிகின்றன. இவை எல்லாமே ஜீவனாக இருக்கக்கூடிய சிவனுடைய பிரகாசத்தின் வெளிப்பாடுகள் தான். இதை சரியாக புரிந்து கொண்டு விட்டவர்கள் உண்மையான ஞானத்தின் தத்துவத்தை புரிந்தவர்களாவார்கள். இதுதான் இத்திருப்பாடலின் திரண்ட கருத்தாகிறது. நல் ஒளியாக நடந்த உலகெங்கும் கல் ஒளியாக கலந்து உள் இருந்திடும், சொல் ஒளியாக தொடர்ந்த உயிர்க்கெல்லாம் கல் ஒளி கண்ணுளும் ஆகி நின்றானே. கல்லொளி நிலைத்திருக்கக்கூடிய ஒளியை கல்லொளி என்று குறிப்பிடுகிறார்கள். தோன்றி மறைந்துவிடக்கூடிய ஒளி என்பது சாதாரணமானது. வெப்பம் இருக்கும் வரையிலும் அதன் பிரகாசம் இருக்கும். வெப்பம் இல்லாத போது பிரகாசம் இல்லாத ஆகிவிடும். கல்லிலே ஒரு சுடரை போல வடிவத்தை செதுக்கி வைத்தால் அது எப்போதும் அந்த பிரகாசத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கும். ஓவியத்திலே சூரியனை வரைந்து வைத்தால் அதிலே தீட்டப்பட்ட வர்ணங்களோடு எப்போது பார்த்தாலும் அது சூரியன் என்பதை நமக்கு அறிவித்துக் கொண்டே இருக்கும்.
ஆனால் ஆகாய வெளியிலே நாம் பார்க்கக்கூடிய சூரியன் என்பது பகலிலே தோன்றி இரவிலே மறைந்து விடுகிறது. உண்மையான சூரியன் என்பது சிரத்தின் உள்ளே இருக்கக்கூடிய சூரியன். அது கல்லிலே வரையப்பட்ட சூரியனைப் போல அழியாது, எப்போதும் நிலையாக இருக்கும். இதைத்தான் கல் ஒளியாக கலந்து உள் இருந்திடும் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். உண்மையான பிரகாசம் என்பது அவரவர் சிரத்திற்குள்ளே இருக்கிறது என்பது இதன் பொருளாகிறது. ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சித்த வேதத்திலே சொல்லும் போது, உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவனாகிய சூரியன் இப்போது உதித்திருக்கவில்லை, நீங்கள் இருட்டில் இருக்கிறீர்கள். ஜீவனாகிய சூரியன் உதித்துவிட்டால் அதன் பிறகு அது அஸ்தமிப்பதில்லை, எப்போதும் பிரகாசமாகவே இருக்கும். ஜீவனே உண்மையான சூரியன் என்று அருளி செய்திருந்தார்கள். இங்கே திருமூலர் அதே கருத்தைத்தான் இங்கே சொல்லியிருக்கிறார். வார்த்தைகளால் வர்ணிக்கப்படக்கூடிய இந்த உலகம் என்பது சொற்பமானது. வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்டு ஜீவனுக்குள்ளே இருக்கக்கூடிய அண்ட சராசரங்களுடைய தொகுப்பு என்பது அபரிமிதமானது. அனுபவத்திலே பார்க்கக்கூடிய ஒன்றை வார்த்தைகளால் சொல்லி புரியப்படுத்திவிட முடியாது. வார்த்தைகளால் எதையும் விளக்கிவிடவும் முடியாது. இதை சொல்வதற்காகவே சொல் ஒளியாக தொடர்ந்து உயிர்க்கலாம். வார்த்தைகளால் சொல்லப்பட்ட கருத்துக்களை காதால் கேட்டு கற்பனையால் அதை கண்டறிந்தவர்கள் மாத்திரமே இந்த உலகிலே இருக்கக்கூடிய சூரியன் சந்திரனை பற்றி புரிந்திருக்கிறார்கள். ஆனால் சிரத்திற்குள்ளே ஜீவனாகிய ஆகாயமாக இருக்கக்கூடிய மையத்தில் இருக்கக்கூடிய சிவனை பற்றி புரிந்து கொண்டு விட்டவர்களுக்கு இந்த உலகிலே காணக்கூடிய இந்த பிரகாசம் என்பது அற்பமானது என்பது புரிந்துவிடும். உண்மையான பிரகாசம் என்பது அவரவர் சிரத்திற்குள்ளே இருக்கிறது என்பதைத்தான் திருமந்திரத்தின் இப்பாடல் நமக்கு சொல்லுகிறது. அகத்துள்ளே இருக்கக்கூடிய சூரியன் என்பது உதித்துவிட்டால், அந்த பிரகாசம் ஏற்பட்டு விட்டால் அதன் பிறகு இருள் என்பது இல்லை. மனதகத்தை இருக்கக்கூடிய மாயை என்கிற இருள் அப்போது இல்லாத ஆகிறது. சித்தர் பெருமக்களின் நூல்களை வாசிக்க வாசிக்க நம் மனத்தகத்தை இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கிக் கொண்டே வருவதை பார்க்க முடிகிறது. சித்தர் பெருமக்களுடைய நூல்களை வாசிக்கும் போது அவர்களே நமக்கு நேராக வந்திருந்து ஞான கருத்துக்களை போதிப்பதைப் போல உணர முடிகிறது. மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.